நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வேலையை செய்கிறோம். இதை ஒரு நல்ல செயலுக்காக நல்ல எண்ணம் உருவாகுது. அந்த எண்ணத்தின் மூலமாக ஒரு நல்ல உத்வேகம் கிடைக்கிறது. ஆனால் அதனுடைய உற்சாகம் என்பது எப்படி இருக்கணும்? நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறோம், அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு வேலையை செய்ய நினைப்போம், மனசில் நல்லா தோணும். ஆனால் அப்புறம் என்ன பண்ணுறோம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லை இல்லை இதை அடுத்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு காலைல எந்திரிக்கல வேகமாக எந்திரிப்போம், ஆர்வமாக இருக்கும், நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி இருக்கும், வந்துடுவோம். அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம், ஏய் மாப்பிள்ள விட்றா பார்த்துக்கலாம் அப்புறம், அந்த ஒரு வார்த்தை சொல்லையிலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுவோம், ஐஸ் கட்டி கரைன்னு அப்படியே கரைஞ்சிருவோம். அதாவது பூரி எப்படி புஷ்ஷுன்னு வரும், நல்ல ஒரு ஆர்வமாக இருப்போம். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சொல், ஏதோ ஒரு செயல், அந்த பூரி புஷ்ஷுன்னு இருக்கு, நம்ம விரல விட்டோன்னே அப்படியே பசக்குன்னு அமுங்கி போயிடும். அதுபோல் யாரோ ஒருவருடைய ஏதோ ஒரு சொல், ஏய் நீலாம் எதுக்குடா அது விடுறா, அது நமக்கு அது சரிப்பட்டு வராது, அடா இன்னைக்கு விடுறா நாளைக்கு பார்த்துக்கோ, வாடா மாப்பிள்ள மேட்ச் ஓடு, வா மேட்ச் பார்ப்போம், வா கொஞ்ச நேரம் போய் கிரிக்கெட் விளையாண்டு வருவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் அப்படித்தான் போய்கிட்டு இருக்காங்க. எப்போ நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய 4 பேரை நீங்க நல்லபடியா வச்சுக்கணும். அந்த 4 பேரை வச்சுதான் உங்களுடைய வெற்றியும் உறுதி செய்யப்படும். எப்படி தெரியுமா இருக்கணும், நம்ம நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், நம்ம மேல அக்கறை உள்ள, நம்ம மேல நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிற ஒரு 4 பேரை நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையும் வெற்றி பயணத்தை நோக்கி செல்லும். அதாவது எப்படி சொல்றது, ஒரு செயலில் செய்ய ஆரம்பிக்கையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தம்பி நீ பண்ணு நீ பண்ணு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குவோம், இப்போவே ஆரம்பி, நாளைக்குங்கிறது தள்ளி போடாத, இப்போவே செய்யு அப்படின்னு தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தையில் அவருக்கு ஆர்வங்கள் அதிகமாக வந்துடும். அதே நண்பர்கள், அதே உறவினர்கள், தம்பி இது உனக்கு சரிப்பட்டு வராது, நீ இதை செய்யாத, இல்லை இல்லை இன்னைக்கு செய்ய வேண்டாம், நாளைக்கு செய்ய, நாளைக்கு தான் நல்ல நேரம் இருக்குது, இல்லை இல்லை அடுத்த வாரம் செய்ய, இது அடுத்த வாரம் நம்ம அந்த திருவிழாவை முடிச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், இல்லை இல்லை அடுத்த வாரம் அங்கே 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 போயிட்டு வந்துட்டு நம்ம முடிச்சுக்குவோம், அதுக்கு பிறகு ஆரம்பி, இப்படி ஒவ்வொரு நாளையும் தள்ளி தள்ளி போட சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிக்க முடியாது. ஸோ நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நாளை நாளை என்று தள்ளி போடாமல் எந்த ஒரு செயலையும் இன்றே இப்பொழுதே தொடங்குங்கள். அதாவது நாளை நாளை என்பது நமக்கு நாளை சூரியன் உதயமாகாமல் கூட போகலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காலங்கள் அந்த திசையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமா இருக்கேன், இந்த நிமிஷம் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், இந்த நிமிஷம் ஃபுல் திருப்தியோட எந்த ஒரு வேலையும் என் ஈடுபாட்டோட செய்கிறேன். ஸோ எந்த ஒரு வேலையுமே சரி, நீங்கள் நாளை நாளை என்று ஒத்தி போடாமல் இன்றே இப்பொழுதே தொடங்குங்கள். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு 10ஆம் வகுப்பு ஒரு பொதுத் தேர்வு. இந்த பொதுத் தேர்வை நினச்சி நினச்சி மாணவன் என்ன பண்ணுறான், காலாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வு எல்லாம் அப்படியே கோட்டை விட்டுறான். சிம்பிளாக பாருங்க, நாளைக்கு எப்படி இருப்போங்கிறது நமக்கு தெரியாது, நேற்று எப்படி இருந்தங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ நம்ம எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது நம்ம தான். ஸோ எந்த ஒரு செயலையும் இன்றே இப்பொழுதே தொடங்குங்கள். நாளை என்ற வார்த்தையை ஒத்தி போடுங்கள். உங்களது வாழ்க்கை சிறக்க எனது வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.